War 2 திரைப்படத்தை தூக்கி சாப்பிட்ட Superstar Rajini இன் கூலி. இதை வந்து ஒரு பிரபல சினிமா விமர்சகர், அதுவும் பாலிவுட் சினிமா விமர்சகரே சொல்லியிருக்காரு. சுமித் கடேல் வந்து இப்போ ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூலி அண்ட் war 2 இந்த ரெண்டு திரைப்படத்தில் நார்த் அமெரிக்காவில் எந்த திரைப்படத்துக்கு ப்ரீசேல்ஸில் அதிகமான வசூலாயிருக்கு அப்படிங்கிறது பற்றி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நார்த் அமெரிக்காவில் war 2 திரைப்படத்தை விட கூலி திரைப்படத்துக்கு 5 மடங்கு அதிகமான வசூல் கிடச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐமேக்ஸ் ரிலீஸ் இல்லாமல் ஓவர்சீஸ் ரேஸில் வந்து ஒரு ஹியூஜ் மார்ஜின் கூலி படத்துக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. கூலி திரைப்படம் வந்து ஓவர்சீஸில், அதாவது நார்த் அமெரிக்காவில் மட்டும் $1.30 மில்லியன் வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதே war 2 திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா $220K மட்டும்தான் வசூலாயிருக்கு. கிட்டத்தட்ட 5-6 மடங்குகள் கூலி படத்துக்கு வந்து அதிகமான வசூல் கிடச்சிருக்கு. இதன் மூலமாக கூலி திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாலிவுட் விமர்சகர் சுமித் கடில் வந்து சொல்லியிருக்காரு. Thalaivar படத்துக்கு கூட வராமல் தனியாகவே வந்திருக்கலாம் war 2. இருந்தாலும் போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணாங்க. கடைசியில் ரொம்ப கம்மியான வசூல் தான் கிடச்சிருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், தலைவரோட கூலி படத்துக்கு கூட வரலன்னா இன்னுமே war 2 திரைப்படத்துக்கு வந்து இந்த பப்ளிசிட்டி எல்லாம் கிடச்சிருக்குமா, இவ்வளோ வசூல் வந்திருக்குமா அப்படிங்கிறதும் சந்தேகம்தான். ஏன்னா கூலி படத்துக்கு போட்டியாக தான் war 2 war 2 அப்படின்னு எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் இது போட்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு தலைபட்சமாக தான் கூலி திரைப்படம் வந்து எக்கச்சக்கமாக வசூலை வாரி குவிச்சிட்ருக்கு.